புடலங்காய் பாசிப்பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் புடலங்காவை இப்படி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து இந்த டம்ளரில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரம். அடுத்து சின்ன வெங்காயம் இது மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வேறு எந்த மசாலா ஆட் பண்ண போகிறதில்ல, வெறும் பச்சை மிளகா தான். அதனால் ஒரு 5 பச்சை மிளகாவை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வச்சு சட்டி வச்சாச்சு. சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். வச்சு இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு தாளிக்கவும் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு போட்டாச்சு. சோம்பு பொரிக்கவும் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பிரிஞ்சு வரணும். வணங்கி அது வரை வணங்கட்டும். வந்துருச்சு. இப்போ தக்காளியும் பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணி வணக்கிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரை வணக்கிட்டு பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு அப்படியே காயையும் ஆட் பண்ணி இதுக்கு தேவையான உப்பை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு வணக்கி வந்துட்டு இதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த காயும் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி வேக விட்டுடலாம். காயும் பருப்பும் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி, காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக விட்டுடலாம். ஸோ இப்போ இதை மூடி போட்டு வேகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா பாதி வெந்துருச்சு. பாசி பருப்புலாம் நல்லா மலர்ந்து வந்திருக்கு. ஸோ இப்போ இதை நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். திருப்பி மூடி வச்சுட்டு இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு பல்லு தேங்காய் எடுத்து பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். இதில் கொஞ்சோண்டு சோம்பு லைஸாக மட்டும் சோம்பு போட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் லேசாக எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தேங்காவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் வேகட்டும், தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்க்கலாம். திறந்து பார்த்தோன்னா நல்லா தண்ணியெல்லாம் வற்றிருச்சு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ புடலங்காய் பருப்பு கூட்டு ரெடி.